ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அஃபிஷியல் நியூஸ் கிளிப்பை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நியூஸ் கிளிப் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், ஒரு பேட் நியூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. ஒரு மாவட்டத்துக்கு கன்ஃபார்மாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. பேட் நியூஸ் என்னன்றதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சொல்கிறேன். அண்ட் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய School News Tamil சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் சேனல் லிங்க் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை வந்து தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. சுமார் 29 மாவட்டங்களுக்கும் மேலாக நேற்று இரவு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 23ஆம் தேதி, நேற்று 28ஆம் தேதி இரவு 10 மணி வரைக்குமே 29 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து நேற்று நைட்டே, அதாவது 22ஆம் தேதியே உங்களுக்கு தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை அளிச்சிட்டாங்க. ஸோ 23ஆம் தேதி காலை நிலவரப்படி தருமபுரி மாவட்டத்துக்கு பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமே விடுமுறை அளிச்சிருக்கு. இது ஒன்று மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. இன்னும் பல்வேறு மாவட்டங்களுக்கு இந்த கனமழை தொடரக்கூடிய பட்சத்தில் தான் இருக்குது. அந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் சான்சஸ் இருக்குது. அப்போ 29 மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள், எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க, எங்கெங்கெல்லாம் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 29 மாவட்டங்களில் சென்னை மாவட்டம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, விழுப்புரம், கோவை, தருமபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை போன்ற மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதன் சுற்று வட்டார பகுதிகளில் மிதமான மழைகள் ஆரம்பித்து அதி கனமழை வரைக்குமே இரவு 10 மணிலேருந்தே உங்களுக்கு வந்து பெய்து கொண்டிருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் 22ஆம் தேதியிலேருந்துமே அந்த இரவு 10 மணிலேருந்தே உங்களுக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆரம்பித்து சேலம், தென்காசி, தஞ்சாவூர், தேனி, நீலகிரி, தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விருதுநகர் மாவட்டத்திலுமே உங்களுக்கு வந்து மழை பெய்து கொண்டிருக்கு. அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தும் இன்னும் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, காரைக்கால் அந்த சுற்று வட்டார பகுதிகளுமே கனமழை எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தருமபுரி மாவட்டத்தில் மட்டுமே பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை அளிச்சிருக்காங்க. இன்னும் அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து தருமபுரி மாவட்டம் தாண்டி வேறு எந்த மாவட்டத்துக்கும் வரல. ஆனால் இப்போ சொல்லக்கூடிய இந்த 29 மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து வந்துட்டு கூடிய பட்சத்தில் விடுமுறை அளிக்கப்படுவதற்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இங்கெல்லாம் நீங்கள் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து மழையினுடைய தீவிரத்தை கணித்து உங்களுக்கு வந்து குறிப்பிடுவாங்க. அப்போது அஃபிஷியல் அனௌன்ஸ் வரும்போது நாங்கள் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் நம்மளோட சேனலை இணைந்திருங்க. உடனுக்குடன் தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், வாட்ஸ்அப் சேனல் லிங்க், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you students.